இன்றைக்கி நடந்த சத்துணவு இன்டர்வியூவில் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட என்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் கேட்டாங்க அப்படிங்கிறத அவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் சத்துணவுக்கான இன்டர்வியூ லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கெல்லாம் அனுப்பலை. ஸோ சீக்கிரமே அனுப்பிடுவாங்க. யாரும் இதை நினச்சி ஒரி பண்ண வேண்டாம். சத்துணவு திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. சத்துணவு திட்டத்தோட முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஊட்டச்சத்தை அதிகரிக்க சத்தான உணவை குழந்தைகளுக்கு கொடுக்கறது தான் இதோட முக்கிய நோக்கம். அது மட்டும் இல்லாமல் சத்துணவு திட்டத்தின் மூலமாக தான் மாணவர்களுடைய சேர்க்கை ஸ்கூலில் அதிகமாக இருக்குது. அவங்க தொடர்ந்து ஸ்கூலுக்கு லீவ் போடாமல் வர்றதுக்கும் இந்த சத்துணவு திட்டம் ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. அடுத்த கொஷினாக, இந்த ஜாப் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அங்கே உங்களுடைய பொறுப்புகள் என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களுடைய முக்கிய பொறுப்பு அப்படிங்கிறப்போ மாணவர்களுக்கு சத்தான ஊட்டச்சத்துள்ள உணவை கொடுப்பது, சமைச்ச உணவை அவங்களுக்கு பரிமாறுறது அண்டு சமையல் அறையை சுத்தமாக வச்சுக்கிறது, இதுதான் அவங்களோட முக்கிய பொறுப்பாக இருக்கும். சத்துணவில் எந்த மாதிரியான சாப்பாடெலாம் குழந்தைங்களுக்கு டெய்லியும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதில் அரிசி சாதம், பருப்பு, காய்கறிகள் போட்ட சாம்பார் கொடுப்பாங்க. வாரத்தில் 3 முட்டை கொடுப்பாங்க. திங்கள், புதன், வெள்ளி. அடுத்ததாக அவங்க கேட்ட கொஷின், நீங்கள் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான சாப்பாடை சமைச்சு கொடுப்பீங்க அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அதாவது டெய்லி சாம்பார் வைப்பீங்களா, இல்லை ஏதாவது வெரைட்டி ரைஸ்லாம் பண்ணுவீங்களா, இந்த மாதிரி கொஷின்ஸ் அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க. சத்துணவு திட்டத்தின்படி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சமைக்க முடியாது. அவங்க சத்துணவு திட்டத்தில் ஒரு டைம் டேபிள் வச்சுருப்பாங்க. அந்த டைம் டேபிள் படி தான் நம்ம குழந்தைங்களுக்கு டெய்லி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த ஃபுட்டை தான் சமைச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த கொஷினை நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட இந்த கொஷின் கேட்டு தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன கொஷின்னா, நல்ல முட்டையா அப்படிங்கிறத நீங்கள் எப்படி செக் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு முட்டையை கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை நல்ல முட்டையா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு நம்ம சாப்பிடவே கொடுக்கணும். அதை எப்படிலாம் செக் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மோஸ்ட்லி இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த பாத்திரத்தில் முட்டையை போடும்போது அந்த முட்டையோட அடிப்பகுதியானது பாத்திரத்தோட அடியில் ஒழுங்காக இருக்கும். அது நல்ல முட்டை. அதுவே முட்டையானது மேலே மிதக்குச்சு அப்படின்னா அந்த முட்டை சரியில்லாத முட்டை. முட்டையை நல்லா வேக வச்சு உரிக்கும் போது ஒரு சில முட்டையிலேருந்து ஸ்மெல் வரும். அந்த மாதிரி முட்டைகளை குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அந்த முட்டையெல்லாம் கெட்டுப்போன முட்டைகள். அடுத்ததாக முட்டையை வேக வச்சு உரிக்கும் போது வெள்ளை முட்டை தனியாக, மஞ்சள் கரு தனியாக வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் முட்டை நல்ல ஒரு ஸ்டேஜில் இருக்கிறதா. அடுத்த கொஷினாக, இந்த மாதிரி சத்துணவு கொடுக்கறதுனால மாணவர்கள் எந்த மாதிரி பயனடைகிறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரி ஊட்டச்சத்துள்ள உணவை மாணவர்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுடைய உடல் மற்றும் மன வளர்ச்சிக்கு உதவுது. இந்த மாதிரி சத்துணவு திட்டத்தின் மூலமாக அவங்க பசியின்மையை போக்குறதுனால அவங்க கல்வியில் முழு கவனத்தையும் செலுத்துறதுக்கு இந்த சத்துணவு திட்டம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அடுத்தது சத்துணவு திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்ற மாதிரி கொஷின் கேட்டிருக்காங்க. சத்துணவு திட்டத்தை 1955லேயே இந்தியாவில் கொண்டு வந்துட்டாங்க. தமிழ்நாட்டில் 1955லேயே இதை நடைமுறைப்படுத்தினாங்க. தமிழ்நாட்டில் தான் இதை முதலாக நடைமுறைப்படுத்தினாங்க. 2001ஆம் ஆண்டு இந்தியாவில் உச்சநீதிமன்றம் அனைத்து மாநிலங்களுக்கும் இந்த திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும்னு சட்டம் விதித்தாங்க. உச்சநீதிமன்றத்தோட உத்தரவுப்படி 2001க்கு அப்புறம் எல்லா மாநிலங்கள்லையும் இந்த சத்துணவு திட்டத்தை அமுல்படுத்தினாங்க. இன்னும் நிறைய தகவலோட இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.